Hi friends, welcome back to my channel Yummy Days with Kavitha. இன்றைக்கி வெங்காய சாம்பார் ரெசிபி தான் பண்ண போகிறோம். idli, dosai, சாதம், வெண்பொங்கல், டிஃபனுக்கெல்லாம் சாம்பாரே சூப்பரான ஒரு காம்பினேஷன். அதில் வெங்காய சாம்பார் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். வாங்க வெங்காய சாம்பார் ரெசிபி என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாமா? ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம் பருப்பை ஒரு 2 தடவை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பொங்கி பொங்கி வந்துடும். கொஞ்சமாக விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், சீரகம் சேர்த்து குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு, ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நான் புளி சேர்த்த போகிறேன் அப்படிங்கிறனால ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளி சேர்த்த மாட்டீங்க அப்படிங்கன்னா நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பாதியமாக அப்படியே கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டு நான் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இப்போது 1 ஸ்பூன் புளி பேஸ்ட்டு சேர்த்திருக்கேன். இது வீட்டிலே செஞ்ச புளி பேஸ்ட்டு. இதோட லிங்க்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ புளி பேஸ்ட் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. புளியோட பச்சை வாசனை போகணும். புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன துண்டு பெருங்காயத்தை நல்லா தண்ணியில் கரைச்சி அந்த பெருங்காய தண்ணி தான் சேர்த்திருக்கேன். சாம்பாருக்கு கட்டி பெருங்காயம் தான் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அப்படியே தள தளன்னு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. புளியோட பச்சை வாசனை போய் சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கை நிறைய கொத்தமல்லி தழை தூவிட்டு ஃபினிஷிங் டச்சாக 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சாம்பாரே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல நெய் வாசத்தோட கம கமன்னு வெங்காய சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.